அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலை வழிகாட்டி சேனலில் அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து தமிழில் உள்ளதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ என்ன set of Tamil set of questions என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோணகத்து பாட்டு வந்து யார் எழுதுனாங்கன்னா வேங்கம்பூர் சாமிநாதன். தமிழக பழங்குடிகள் எழுதியவர் பக்தவச்சல பாரதி. யானையோடு பேசுதல், வெட்டுக்கிளியும் சருகுமானும் அது எழுதுனவங்க வ கீதா. நோயும் மருந்தும் வந்து பெயர் தெரியவில்லை. வருமுன் காப்போம், மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கையாம் பாடல்கள்லாம், மலரும் மாலையும் இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். தலைக்குள் ஓர் உலகம், என் இனிய இந்திரா, மீண்டும் ஜீனா, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் எழுதியவர் சுஜாதா. கல்வி அழகே அழகு, கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகலம், சகலகலா வள்ளி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எழுதியவர் குமரகுருபரர். புத்தியை தீர்த்து ஆலங்குடி சோமு. பல்துறை கல்வி, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து எழுதியவர் திருவிக என்கிற திருவி கல்யாண சுந்தரனார். ஆன்ற குடிப்பிறத்தல், ஜெயகாந்தனோடு பல்லாண்டு, ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் குறிப்புகள், திருக்கேதாரம் வந்து சுந்தரர் எழுதினாங்க. பாடறிந்து ஒழுகுதல், கலித்தொகை நல்லந்துவனார். வளம் பெருகுக, தகடூர் யாத்திரை, புறத்திரட்டு எழுதியவர் பெயர் தெரியவில்லை. மழைச்சோறு, கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு எழுதியவர் அ. கௌரன். காலம் வரும் வரை கன்னிவாடி குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை, படைவேழம் கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் எழுதினாங்க. இது மேலே உள்ளது பார்த்திங்கன்னா கன்னிவாடி குணச்சித்திரனார். விடுதலை திருநாள், ஊசிகள் கொக்கு, மூன்று மாறும், கோடையும் வசந்தமும் எழுதியவர் மீரா. ஒன்றே குலம், திருமந்திரம் வந்து திருமூலர். மெய்ஞான ஒளி, எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி, குணங்குடியார் பாடற்கோவை, குணங்குடி மஸ்தான் சாஹிப். புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, திருவள்ளுவர் ஔவையார் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கம் இதெல்லாம் வந்து யார் எழுதுனாங்கன்னா அயோத்திதாசர். மனித எந்திரம், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன். உயர்குணங்கள் கன்னிப்பாவை இறையன். திருப்பாவை இயற்றியவர் ஆண்டாள். திருவெம்பாவை இயற்றியவர் மாணிக்கவாசகர். இளைய தோழனுக்கு கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழன் நிலா மகுட நிலா. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு யார் எழுதுனாங்கன்னா மு. மேத்தா. புத்தரும் அவரது தம்மமும் இயற்றியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். பால்மணம், அன்னை பூமி, உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல் இயற்றியவர் கோமகள் என்கிற ராஜலட்சுமி. மீதமிருக்கும் சொற்கள் இயற்றியவர் வெண்ணிலா. தமிழோவியம், வணக்கம் வல்லவ தமிழன்ப கவிதைகள் இயற்றியவர் ஈரோடு தமிழன்பன். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பட்டமரம், நிலை பெற்ற சிலை விராயி, கவிஞனும் காலம், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள் இயற்றியவர் கவிஞர் தமிழொலி. குருவிப்பட்டி தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் இயற்றியவர் கவிஞர் தமிழொலி. பெரிய புராணம் இயற்றியவர் சேக்கிழார். திருத்தொண்டர் திருவந்தாதி இயற்றியவர் நம்பியாண்டார் நம்பி. புறநானூறு குடப்புவியனார். தண்ணீர் சாசனம் ஒவ்வொரு கல்லாய் இயற்றியவர் கந்தவர்மன். திருத்தொண்டர் தொகை இயற்றியவர் சுந்தரர். பூமொழி இயற்றியவர் யுமா வாசுகி. மழைநீர் கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் அமரேசன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமகள் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் எழுதியவர் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் இயற்றியவர் மா கிருஷ்ணன். மணிமேகலை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். தமிழர் நாகரிகம் பண்பாடும் தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்தினம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன். ஓ என் சமகால தோழர்களே கள்ளிக்காட்டு இதிகாசம் இயற்றியவர் வைரமுத்து. உயிர் வகை தொல்காப்பியம் தொல்காப்பியர். தமிழர் சால்பு சு வித்யானந்தன். கையருகே நிலா மயில்சாமி அண்ணாதுரை. அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். மின்மினி ஐலா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. தனித்தமிழ் கட்டுரை வடசொல் தமிழ் அகவரிசை. முப்பெண்மணிகள் வரலாறு பட்டினத்தார் பாராட்டிய மூவர் நீலாம்பிகை அம்மையார். சூரியன் பரமாணு புராணம் ராஜேஸ்வரி அம்மையார். வீட்டிற்கோர் புத்தக சாலை பேரறிஞர் அண்ணாவின் உரை தொகுப்பு இயற்றியவர் பேரறிஞர் அண்ணா. ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுகதைகள் அரசி ஆதிவள்ளியப்பன். முதல் ஆசிரியர் சிங்ஸ் ஜக் மாதவ். கல்வியில் நாடகம் பிரளயம். மலாலா கரும்பலகை யுத்தம். இராவண காவியம் யாப்பதிகாரம் தொடையதிகாரம் இயற்றியவர் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி திருப்பாவை இயற்றியவர் ஆண்டாள்.
செய்தி, சிவப்பு ரிக்ஷா, சக்தி வைத்தியம், கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாழி காவேரி, அடுத்த வீடு 50 மைல் எழுதியவர் தி. ஜானகிராமன். அன்பளிப்பு கு. அழகிரிசாமி. முதலில் இரவு வரும் இயற்றியவர் ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் இயற்றியவர் அசோகமித்ரன். மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. சூடிய பூ சுடர்க இயற்றியவர் நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசை இயற்றியவர் வண்ணதாசன். சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை இயற்றியவர் அம்பை. இதுதான் இன்றைக்கி உள்ள செட் ஆஃப் கொஷின்ஸு. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து கண்டிப்பாக போடுவோம். வரக்கூடிய எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.